அனைவருக்கும் வணக்கம் பொறுத்த பொறுத்தவரைக்கும் உங்களுடைய வாழ்வில் சூறாவளி போல் சிதறிய வாழ்க்கை ராகு கேது பெயர்ச்சியால் அதாவது முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் தேதி முதல் தாக்கப்போடு போடக்கூடிய ஒரு நேரமாக இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க அந்த வகையில் வகையில விருச்சகராசினியர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம் தொழில் வியாபாரம் கலைத்துறை அரசியல் துறை மாணவ மாணவிகள் விவசாயத்துறையினர் பெண்மணிகள் என அனைவருக்குமே இந்த மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி ராகு மற்றும் கேதுவை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் சாயா நிழல் கிரகங்கள் என பண்டைய ஜோதிட நூல்களில் விவரிக்கப்பட்டுள்ள ராகு கேது ஆகிய இரு கிரகங்களுடைய ராசி மாறுதல் மக்களிடையே அதிக ஈடுபாட்டையும் அச்சத்தையும் ஏற்படுத்தி வருது

அப்படிப்பட்ட இந்த ராகுவும் கேதுவும் யாரு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது போது அமுதம் வேண்டி தேவர்களும் அசுரர்களும் வாசுகி எனும் நாக சர்ப்பத்தை கயிறாகவும் கொண்டு பார்க்கடலை கடைந்தனாங்க அமுதம் தோன்றியவுடன் தங்களுக்கு மட்டும்தான் அமுதம் கிடைக்க வேண்டும் என்று அசுரர்கள் அமுத குடத்தை எடுத்துக்கொண்டு ஓட முயன்றனர் நிலைமையை உணர்ந்த பகவான் ஸ்ரீமத் நாராயணன் உடனடியாக தன்னிகரற்ற பேரழகு மோகினியாக உருவம் மாற்றி அசுரர்களை சமாதானப்படுத்தி அமுத கலசத்தை கைப்பற்றி அசுரர்களையும் தேவர்களையும் இரு வரிசையில் அமர செய்து அமுதத்தை பரிமாறினார் முதலில் தேவர்களுடைய வரிசையில் மட்டும்தான் பரிமாற ஆரம்பித்தார் அதை கண்டுவிட்ட அசுரர்களில் ஒருவரான ராகு தன்னை தேவர்களில் ஒருவர் போல் உருமாற்றி கொண்டு தேவர்களின் வரிசையில் அமர்ந்து கொண்டார் இதனை சந்திரனும் சூரியனும் கண்டுவிட்டனர் அதனை குறிப்பால் மோகினிக்கு உணர்த்திவிட்டனர் இருந்தாலும் அதற்குள் கரண்டையில் இருந்த அமுதத்துளி ராகுவினுடைய வாயில் விழுந்துவிட்டது இதனை கண்டு பதறிய மோகினி கையிலிருந்த அகப்பையினால் ராகுவினுடைய சிறையில் தட்டி ராகுவின் உடலை இரு கூறாகி தொண்டையின் கீழ் அமுத செல்லாமல் தடுத்துவிட்டார் இரு கூறாக்கப்பட்ட ராகுவினுடைய தலைபாகம் கேதுவாகவும் தலைக்கு கீழ்பாகம் ராகுவாகவும் மாறினார் மோகினியாக தோற்றமளித்த அளித்த பகவானை சரணமடைந்தனர் அதனால் மகிழ்ந்த எம்பெருமான் அவர்களுக்கு கிரக அந்தஸ்தை அளித்தார் தங்களை கஞ்சாடை மூலம் மோகினியிடம் காட்டி கொடுத்த சூரியன் மற்றும் சந்திரன் மீது ராகுவிற்கும் கேதுவிற்கும் சீற்றம் தணியவில்லை ஆதலால் சந்தர்ப்பம் கிடைத்த போதெல்லாம் சூரியன் சந்திரன் வளம் வரும் பாதையில் நின்று தடுக்கலாயினார் அவ்விதம் எப்போதெல்லாம் ராகுவினாலோ அல்லது கேதுவினாலோ சூரிய சந்திரர்கள் பீடிக்கப்படும் காலத்தை தோஷ காலம் கிரகண காலம் என்று நீதி நூல்கள் தர்ம நூல்கள் போது கிரகணம் சந்திர கிரகணத்தின் கூடி கிரகணம் விட ஆரம்பிக்கும் போது மறைந்த நமது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது மகத்தான புண்ணியம் தை நமக்கு தரும் நமக்கு மட்டுமில்லாமல் நமது சந்ததியினருக்கும் அளிக்கும் குடும்பத்தினரை கடுத்தி வரும் நோய்கள் மனக்குறைகள் வறுமை போன்ற துன்பங்கள் பித்ருக்களுடைய ஆசிகளினாலும் தீரும் கிரகண காலத்தின் போது ஏழை எளியவருக்கு தானம் செய்வதும் புண்ணிய நதிகளில் கடலிலும் புண்ணிய புஷ்கரணங்களிலும் நீராடுவது மகத்தான புண்ணியத்தை பெற்றுத் தரும் பல தலைமுறைகள் பாவங்கள் தீரும் கிரகண காலத்தின் போது சாப்பிடக்கூடாது ஏனெனில் நம் உடலில் நரம்பு பகுதியில் அலகீனமாக இருக்கும் இதனை ஆயுர்வேதமும் விளக்கி இருக்குது இப்படிப்பட்ட ராகு மற்றும் கேதுவை பற்றிய தவறான கருத்து ஒன்று இந்த இரு நிழல் கிரகங்களும் தாங்க முடியாத துன்பத்தை மட்டுமே செய்வார்கள் என்ற முற்றிலும் தவறான கருத்துக்கள் காலம் காலமாக மக்கள் மனதில் விட்டன இத்தகைய கருத்து முற்றிலும் தவறானது இதற்கு எந்தவித ஆதாரமும் ராகுவை போல் கொடுப்பாரும் இல்லை ராகுவை போல் கெடுப்பாரும் இல்லை என்றொரு மோதிரை காலம் காலமாக மக்களிடையே நிலவி வருகிறது ராகுவினுடைய சக்தியை சரியாக புரிந்து கொள்ளாததே இத்தகைய தவறான கருத்துகளுக்கு காரணமாகும் நன்மையானாலும் தீமையான ாலும் ராகு இடத்தில் வாழ்க்கையின் முடிவையும் நிர்ணயிக்கும் பனிரெண்டாம் இடத்திலும் ராகு அல்லது கேது அமர்ந்திருந்தாலும் வாழ்க்கை முடியும் கடைசி வினாடியில் கங்காஸ்தான பலன் கிடைக்கும் என சூட்சம கிரகங்கள் இருக்கின்றன பிறவியில் தர்ம நெறியின்படி நேர்மை ஒழுக்கம் சத்தியம் தர்மம் வாய்மை ஆகியவற்றின்படி வாழ்ந்தால் ராகுவிற்கும் கேதுவிற்கும் அச்சப்பட வேண்டிய அவசியம் ஏற்படாது மேலும் சில ஜாதகங்களில் ராகு யோக பலன்களை அளிக்கும் நிலையில் அமைந்திருந்தால் யோகத்தை தந்திடுவாரு இருப்பினும் அந்த யோகத்தை தவறான வழியில் தந்திடுவாரு ஒவ்வொரு ராசியிலும் ராகுவும் கேதுவும் சுமார் பதினைந்து மாதங்கள் சஞ்சரிப்பார்கள் வக்ரம் அதிசாரம் கதிமாறுதல்கள் இவ்விரு நிழல் கிரகங்களுக்கும் கிடையாது இவ்விரு கிரகங்களினால் ஏற்படும் அனைத்து தோஷங்களும் எளிய பரிகாரங்களுக்கு உட்பட்டவையாகவே இருக்கும் ராகுகேது பயிற்சியினுடைய நேரம் தேதி ஆகியவற்றின் வாக்கிய கணித முறைக்கும் திருக்கணித முறைக்கும் வித்தியாசங்கள் உள்ளன ாலும் ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலை மீனம் மற்றும் கன்னிராசியில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவினுடைய நிலையின் காரணமாக பலன்கள் என்னவோ நலன கால ஜாதகத்தின் படியே அமைந்திருக்கும் இவ்வளவு மேன்மைகளை கொண்ட ராகு மற்றும் கேதுவினுடைய பயிற்சியின் காரணமாக ராசி சேர்ந்த விசாகம் நான்காம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசி அன்பர்களுக்கு இப்போது ராகு ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கும் கேது லாபஸ்தானத்திற்கும் மாறி இருக்கிறார்கள் ராகுவினால் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் கேதுவினால் அனுகூலங்கள் ஏற்படும் குழந்தைகளுடைய உடல் நலன்ல கவனமாக இருப்பது நலன் பயக்குங்க விவாக முயற்சிகள்ல தடங்கல்கள் ஏற்படுங்க என்றோ பட்ட கடன்களை தொல்லை தருங்க காரணம் இல்லாமல் மன நிம்மதி குறைவதற்கான வாய்ப்புகளும் ஏற்படுங்க உங்களுடைய கால ஜாதகத்தில் தோஷம் இருந்துச்சு அப்படின்னா தீயவருடைய நட்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள்ல மற்றபடி கால ஜாதகத்தில் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க ஒருவேளை உங்களுக்கு பூர்வீக சொத்து சம்பந்தமாகவோ மற்ற காரணங்களுக்காகவோ வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா இந்த வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குதுங்க கேது லாபஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது ராகுவினால் ஏற்படக்கூடிய தோஷத்தை குறைத்து வருமானம் குறையாமல் பார்த்துக்கொள்வாருங்க கொள்வாருங்க லாபஸ்தானத்தில் உள்ள கேது குடும்பத்தில் கருத்து வேற்றுமை ஏற்படும் அது மிகப்பெரிய பிரச்சனையாக வளராமல் பார்த்துக்கொள்வாருங்க கொள்வாருங்க கேது கருவுற்றும் பெண் முனைகளுக்கு சுகப்பிரசவத்தை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க அதே மாதிரி அனுகூலமான நிலையின் காரணமாக என்ன மாதிரியான தடங்கல்கள் பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் நல்ல ஒரு ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய தருணமா இந்த தருணம் அமைஞ்சிருக்குதுங்க நிர்ணயிப்பதில் மற்றும் சற்று யோசித்து நிதானித்து வரனை பற்றி தீர விசாரித்து நிச்சயிப்பது மிக மிக நல்லது ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் நாம் செய்துள்ள நற்செயல்கள் பிறவியில் உத்தியோகமாகவோ தொழிலாகவோ அமையும் என்பது ஜாதகத்தில் மிகவும் முக்கியமான இடம் இந்த இடம் தாங்க ராகு அமர்ந்திருக்கும் போது நல்ல ஒரு நிறுவனத்தில் மனதிற்கு பிடித்த வேலை கிடைப்பது என்பது கடினங்க கிடைத்துள்ள பணியில் திருப்தி ஏற்படாது எவ்வளவுதான் பாடுபட்டு உழைத்தாலும் மேலதிகாரிகளை திருப்தி செய்ய முடியாத ஒரு நிலையில

குறைந்தது பன்னிரண்டு கிழமைகள் செய்வது மிகச்சிறந்த பலனை அளிக்கும் என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது